Hi friends, நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம காமாட்சி அம்மன் கோவில் திருக்கல்யாண vlog தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்துட்டு பதினஞ்சு நாள் முன்னாடியே வந்து நோம்பி சாட்டியிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். நேற்று வந்து தீர்த்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தேங்க. இப்போது நம்ம நோம்பி சாட்டி ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு எப்பயுமே நம்ம முளைப்பாரி போடுவோம். சரி, முளைப்பாரி போடுறதுக்காக வந்துட்டு அம்மா இப்போ தான் வந்து ஒரு தட்டு, ஒரு குழித்தட்டு மாதிரி எப்போவுமே எடுத்துக்குவாங்க. அதில் வந்துட்டு மண் வந்து கோவில்லேருந்தே ஒரு செம்மண் எடுத்துகிட்டு வந்துடுவோம். கல்லெல்லாம் இல்லாமல் எடுத்துட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க அந்த மண்ணை. எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு முளைப்பாரியை போட்டு வச்சுக்குவோங்க. இப்போ நல்லா ரெடியாக இருக்குது, ஊற வச்சு முளைப்பாரி போட்டாச்சு. இது வந்து இனி நான் அப்படி அம்மா அப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்துட்டு வீட்டிலையே வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் முளை கட்டினதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து வெயிலில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் மார்னிங் வெயில் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சூடாக இருக்காது. அதனால் ஒரு அளவான வெயிலில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து முளைப்பாரியை வச்சுருவோங்க. கேப்பெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இது ஒரு பதினஞ்சு நாள் அப்படிங்கும்போது வந்துட்டு நமக்கு ஓரளவு நல்லா வளர்ந்து கிடச்சிருங்க. இப்போது நம்ம தீர்த்த தண்ணிக்கு நைட்டு கும்பந்தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம ரெடியாக இருக்கோம். அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா திங்கக்கிழமை நைட்டு தாங்க இது. இன்றைக்கி எல்லாருமே வந்துட்டு ஒரு பத்து மணி ஒரு ஒன்பதரை இருக்குங்க. அப்போ சாப்பிட்டு போட்டு நம்ம ஊர் பெரிய விநாயகர் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ வந்து இங்கே நம்ம ஊர்லேருந்து ஒரு பெரிய ஒரு டீமே வந்துட்டு கும்மி அடிக்கிறதுக்கு, ஒயில் கும்மி அடிக்கிறதுக்காக இருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்க அப்படியே கும்மி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே கும்பஸ்தாபனம் செய்கிறதுக்கு முதலையே வந்துட்டு இங்கே அப்படியே கும்மி அடிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கூடி குரூப்பாக கும்மி அடிச்சிட்ருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒயில் கும்மி வந்துட்டு எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அடிச்சிட்ருக்காங்க. நம்ம ஊர்லேயே வந்துட்டு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பாட்டு பாடுறதுக்கு ஒரு டீமே இருக்குது. ரொம்பவே அழகாக கும்மி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கடையில் வந்துட்டு சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கு இந்த பம்பக்காரர் வந்து வாத்தியம் அடித்து பம்பை அடித்து டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. அவங்க தனியாக ஒரு கேங்காக. கிட்டத்தட்ட வந்துட்டு கும்பஸ்தாபனமெல்லாம் கு கும்பத்துக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து மணி ஒரு பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்துட்டு இப்போ கும்பத்தை அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. காமாட்சி அம்மன் அண்ட் சிவன் ரெண்டு கும்பமும் இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. இந்த கும்பத்தை வச்சு தான் மார்னிங் வந்துட்டு நமக்கு சாமிக்கு கல்யாணம் பண்ணுவாங்க. விநாயகர் கோவில் வந்து இப்போ தான் ரீசெண்டாக நமக்கு கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அதை கூட நான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. கும்பம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெடியாக இருக்குது. ரொம்பவே அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
இப்போ வந்து எப்பயுமே நம்ம ஊரில் இந்த மாதிரி தான் வந்து ஒரு நைட்டு காமாட்சி அம்மன் கோவில் நோம்பி வந்துச்சு அப்படின்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டரை மணியெல்லாம் ஆகிடுங்க கும்பம் எடுக்கிறதுக்கு. இப்போது சாமியெல்லாம் வந்துட்டு சூப்பராகவே அலங்காரம் பண்ணியாச்சுங்க. பம்பை அழைச்சி சாமி கும்பம் எடுக்கிறவங்களுக்கு நல்லா சாமியெல்லாம் வந்ததுக்கப்புறமா வந்துட்டு கும்பத்தை எடுத்து தலையில் வச்சுக்கலாங்க. இந்த வாட்டி நம்ம சித்தப்பாவும் மாமாவும் தான் வந்துட்டு கும்பம் எடுக்கிறாங்க. எல்லாருமே இப்போ சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்துட்டு பம்பை அழைப்பாங்க. நம்ம ஊரில் காவல் தெய்வம் மற்ற எல்லா சாமிகளுமே சொல்லிட்டு பம்பை அழைப்பாங்க. பம்பை அழைச்சதுக்கப்புறமா வந்துட்டு சிவன் கும்பம் ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம காமாட்சி அம்மன் கும்பத்தை எடுத்து தலையில் வைப்பாங்க. இப்போ சிவன் கும்பம் எடுத்து நம்ம தலையில் வச்சாச்சுங்க. அடுத்ததாக அம்மன் கும்பமும் வந்து எடுத்து வைக்க போகிறாங்க. இப்போது காமாட்சி அம்மன் கோவிலுக்காக வந்துட்டு நம்ம போகிறதுக்கு விநாயகர் கோவிலேருந்து ஒரு ஸ்ட்ரைட் ரோடு தாங்க இருக்குது. நம்ம விநாயகர் கோவிலேருந்து இப்போ வெளியே வந்துட்டுருக்குறோம். இங்கேருந்து காமாட்சி அம்மன் கோவில் போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வரைக்கும் ஆயிருங்க. ஒரு சில டைம்லாம் வந்துட்டு நாலு மணி நேரம் கூட ஆகும் மெதுவாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா. ஒரு ஸ்ட்ரைட் ரோடாக தான் இருக்கும். பட் வந்து நம்ம மெதுவாக தான் போகிறங்காட்டியும் கொஞ்சம் டைம் எடுத்துக்குங்க. அளவான கூட்டமாக தான் இருந்துச்சுங்க இந்த வாட்டி. இல்லைன்னா வந்துட்டு கூ கூட்டம் வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஆல்ரெடி தீர்த்தம் முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம தீர்த்தம்லாம் அலங்கார பூஜைலாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமாவே நம்ம சாப்பிட்டுட்டோம். அதனால் வீட்டில் போய் சாப்பாடு செய்கிற வேலையும் கூட இல்லைங்க. இப்போ சாமியெல்லாம் எடுத்தாச்சு. மெதுவாக அப்படியே வந்து இனி கோவிலுக்கு நகர்ந்துட வேண்டியதாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சாமியோட உற்சவர் சிலை இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஊஞ்சலில் விட்டு சா சாமிக்கு பூஜை பண்ணியாச்சு. கோவிலுக்கு நம்ம வந்தாச்சுங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்றரை மணியெல்லாம் மூணு மணியெல்லாம் இருக்கும். அங்கே வச்சு பூஜை ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சுங்க. கும்பத்தையெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு நம்ம கோயிலில் வந்துட்டு விசேஷம் எப்பவுமே ரொம்ப ரொம்ப அருமையாக நடக்குங்க. கொஞ்சம் பேர் இருந்தாலுமே வந்துட்டு பூஜை வந்து ரொம்ப அழகாக நடக்கும்.
இந்த வாட்டி வந்து திருக்கல்யாண முகூர்த்தம் ஒம்பதரை டு பத்தரை அந்த மாதிரி இருந்தங்காட்டியும் கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டு நம்ம கிளம்ப வேண்டிய அவசியம் இல்லைங்க. இல்லைனா வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமே வந்து முகூர்த்தம் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா அவசர அவசரமாக போய் கிளம்பி வர மாதிரி இருக்குங்க. அன்றைக்கி வந்துட்டு தூங்கக்கூட முடியாது. இப்போ வந்து ஒரு கொஞ்ச நேரம் ஒரு நாலு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து தூங்குறதுக்கு நம்ம டைம் கிடைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ சாமிக்கு வந்துட்டு உற்சவ சிலையோட சாமி வந்து ஊஞ்சல் உட்கார வச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு கண்ணாடியில் வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியில் முகத்தை காமிச்சாச்சுங்க. அடுத்த நாள் காலையில் இப்போ நமக்கு திருக்கல்யாணம்ங்க. திருக்கல்யாணத்துக்காக வந்துட்டு எல்லாருமே வந்து முளைப்பாறை கொண்டுட்டு போயிட்டுருக்குறோங்க. இப்போ நம்ம பெரியம்மா வந்து ஃபஸ்ட்டு முளைப்பாறை கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க. இது வந்து நம்மளோட புது மாப்பிள்ளை பொண்ணுங்க. இவங்க கூட வந்துட்டு நாங்களும் சரி, நான் தம்பி எல்லாருமே வந்து வந்துட்டுருக்கோம். கோயிலுக்காக போயிட்டுருக்கோங்க. பார்த்துட்டோம் அப்படின்னா இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு. ஆல்ரெடி வந்துட்டு நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. இங்கே வந்து மாவிளக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு வீட்டிலேருந்துமே அன்றைக்கி திருக்கல்யாணத்தப்போ மாவிளக்கு இடித்து கொண்டு வருவாங்க. மாவிளக்கு பூ வந்து ஆல்ரெடி சிலர் வாங்கி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெத்தலையில் கூட கொண்டு வருவாங்க. வெத்தலையை கூட வந்துட்டு டெக்கரேட் பண்ணி மாவிளக்கு பூவில் குத்தி வைப்பாங்க. அப்படியே வந்துட்டு சீர்தட்டெல்லாம் வந்துட்டுருக்குதுங்க. அது போக முளைப்பாரி வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் கொண்டு வந்து சாமிக்கு வச்சாச்சு.
கேளுங்க, எதுக்காக வந்திருக்கீங்க?
இப்போ பொண்ணு வீட்டு சைடு மாப்பிள்ளை வீடு சைடு ரெண்டு பேர் வந்துட்டு உட்காந்துட்ருக்காங்க.
கமலகாமாட்சியம்ம சுவாமியை விவாகம் செய்வதற்காக நாங்கள் எழுந்தருள செய்கின்றோம் இல்லைங்களா? ஆமா, வந்திருக்கிறாங்க. இப்ப பொண்ணு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சம்மதமா? கல்யாணம் பொண்ணு கொடுத்துடலாமா வேண்டாமா?
அன்றைக்கி வந்து சாமி வந்துட்டு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தார்.
நீங்க தான் முடிவு பண்ணணும். கொடுக்கலாமா?
அதனால் அதை வந்து கவனிச்சுட்டு அவங்களுக்கே சொல்லிகிட்டு இருந்தாங்க, பின்னாடி ரிப்பீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
எல்லாத்துக்கும் சம்மதமா? பொண்ணு கொடுக்க சம்மதமா? இந்த கமலகாமாட்சியம்ம சுவாமி வாழக்கூம்பு நாகூர் கிராமத்திலே அருள்வாழ்த்தி இருக்கக்கூடிய கமலகாமாட்சியம்ம சுவாமியை காசிப கோத்திரத்தை தரித்த ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வர சுவாமிக்கு விவாகம் செய்வதற்காக தேவாதி தேவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முழு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள்.
நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்க, பொண்ணு கொடுக்கறதுக்கு வந்து ரெடியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்துட்டு சில கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தாருங்க.
இப்போ அவங்க வந்து வரவேற்றிருக்காக அவங்க சீர் ஒன்று செய்யணும் இல்லையா?
இங்கே எல்லாருமே வந்துட்டு திருக்கல்யாணம் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இதுக்கு பேர் நாகவல்லி சீர்னு பேர். நாகவல்லி சீர்.
கூட்டம் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே இருந்துச்சு.
முதல்ல வந்து
இப்போ வந்து நம்ம பொண்ணு வீடாக காமாட்சி அம்மன் சைடில் வந்துட்டு அங்கே அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு வந்துட்டு பூ மாலையெல்லாம் போட்டுட்டு கண்ண தலப்பாக கட்டுறாங்க.
குரோதி வருடம் நேச மாதம் எனும் சொல்லக்கூடிய சித்திரை மாதம் பத்தாம் நாள் சௌமிய வாசரம் எனும் சொல்லக்கூடிய பௌர்ணமி திரியும் வீசுங்க.
அதே மாதிரியே வந்துட்டு இப்போ இந்த சைடும் வந்துட்டு தலப்பாகையெல்லாம் கட்டி முடிச்சாச்சுங்க.
மகாகணபதே நாயகம் விநாசி தேவதைஜகம் நதாசுபாசுநாதகம் நமாமிதம் விநாயகம் கஜேதராதிவேகரம் கபோதிராஜமாஸ்வரம் அகிஞ்சினார்த்தமார்ஜனம் சிரத்னேதி பூஜனம் கபோலதானவாரணம் பஜே புராணவாரணம் நிதாந்திகாந்ததந்தகாந்தமந்தகாந்தகாத்மஜம் அசித்யரூபமந்திரகீயமன்
இப்போ நமக்கு ஹோமம் வளர்த்துறதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு சூடம் வச்சுட்டு சூடத்தை வந்துட்டு ஏற்றிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒவ்வொரு குச்சியாக வந்து உள்ளே வச்சிட்ருக்காங்க. சீர்தட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா சீர்தட்டில் எல்லாமே ஃப்ரூட்ஸ் இருக்குங்க. மஞ்சள் கயிறு, வளையல், அதுக்கப்புறம் தேனி, சாக்லேட்ஸு. நம்ம நார்மலாக வந்துட்டு கல்யாணம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே இங்கே பண்ணுவோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இன்னொருத்தர் நெய் விட்டுட்டு இருந்தார். மஞ்சள், அரிசி இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். நம்ம கும் கொண்டு வந்த சாமியோட கும்பம், அதுக்கப்புறமா உற்சவர் சிலை, இந்த மாதிரி சாமி வச்சாச்சுங்க.
தயேஜதயாபாத்ரம் தேவத்யாரிகுணார்ணவம் யதேந்திர பிரணவம்
மணவர் அலங்காரம் கூட கொஞ்சம் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. முன்னாடி பார்த்துட்டோம் அப்படின்னா விநாயகர் வச்சுருக்கிறாங்கங்க.
பகவதோர்தவேகதந்தோ
விநாயகரும் ரொம்பவே அழகாக அழகா அப்படியே வந்து மஞ்சளில் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சுங்க.
அஸ்வத்வனோ பகவதோர்தவேகதந்தோ சரணாச்சரணம் பிரபத்யே வக்ரதுண்டகணபதயே வரவரதே சர்வசங்கரவதே குரபதே குரோ சர்வலோகான் வந்தய வந்தய உச்சாரிய உச்சாரிய சர்வத்யானி காரிய காரிய தாம் கேம் ஹேகம் பட்வாஹ.
இப்போ வந்துட்டு பெரியவங்களுக்கு கங்கணம் கட்டுறாங்க. இந்த சைடில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க வந்துட்டு சிவன் சாமி சைடு, அந்த சைடில் உட்காந்துருக்கிறவங்க காமாட்சி அம்மன் சைடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகத்தில் அவங்கள வந்து உட்கார வச்சுருக்காங்க.
ஓம் நமோ மகாகணபதயே நம்பி நீயே சிறந்த திருநன்னாள் என்றுமே நீராட வேண்டும் என்கிறாரோடா.
சாமியோட திருக்கல்யாணம் பார்க்குறது ரொம்பவே வந்துட்டு நல்லதுங்க. அதனால் உங்கள் ஊர் சைட்லலாம் எங்காவது கோவிலில் இந்த மாதிரி சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நீங்களும் ஒரு முறை போயிட்டு தரிசிச்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து ஹோமமில் போட்டிருக்காங்க. அங்கேருந்த ஃப்ரூட்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா ஆப்பிள், மாம்பழம், அதுக்கப்புறம் வந்துட்டு திராட்சை, இதெல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்து சாமிக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு இப்போது எல்லாத்துக்குமே வந்துட்டு தீபாராதனை காமிக்கிறாங்க.
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமரம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்
இப்போ கல்யாணம் நடக்க போகுதுங்க. கல்யாணத்துக்கு டைரெக்டாக வர முடியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணத்தை பார்த்துடலாங்க, சாமியோட கல்யாணத்தை. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு சாமியோட மங்கல்யம்க்கு வந்துட்டு நல்லா பொட்டெல்லாம் வச்சாச்சுங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறமா இப்போது அப்படியே பூ போடுறாங்க சாமிக்கு ஒரு மந்திரம்லாம் சொல்லி.
மஞ்சள் அரிசி வந்துட்டு நம்ம நார்மல் கல்யாணம்னா போடுவோங்க. இப்போ சாமி கல்யாணம் அப்படிங்காட்டி நம்ம போய் அங்கே வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நார்மல் கல்யாணம் மாதிரியே வந்துட்டு சாமிக்கும் மாலை மாற்றுறாங்க. ஒரு மூணு டைம் வந்து இந்த மாதிரி மாலை மாற்றினாங்க. டைம் பார்த்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இப்போ டென் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சாமிக்கு திருக்கல்யாணம் நடந்து முடிச்சாச்சுங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாமி கும்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லோரும் வந்து அங்கே சாமி கும்பிட்றதுக்காக பூ கொடுத்துருந்தாங்க. பூ எடுத்துகிட்டு போய் சாமி பக்கத்தில் போட்டு சாமி கும்பிட்றதுக்காக சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியே வந்துட்டு எல்லோரும் லைனாக நின்றுட்டாங்க. லைனாக நின்று ஒரு ஒருத்தராக போயிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூட்டம் வந்து திருக்கல்யாணத்தப்போ பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் இருந்துச்சுங்க. அதனால் வந்துட்டு சாமி போய் லைனாக நின்று சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு எங்கள் அவ்வா வந்து வளையல் கொடுத்துட்ருந்தாங்க. வளையல் மஞ்சள் கயிறெல்லாம் வாங்கிட்டு அந்த சைடு வந்துட்டுருந்தோம். மதிலுக்கு அந்த சைடு பார்த்துட்டோம் அப்படின்னா சரி சாப்பாடு போடுறதுக்காக கோவிலுக்கு பின்னாடியே வந்துட்டு மத கோவிலுக்கு அதாவது கோவில் தாங்க, அதில் வந்து ஒரு பாட்டு வந்து நம்ம பிரிச்சிருப்போம். அந்த இடத்துல வந்துட்டு கோ அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல சாப்பிட்றதுக்கு. இப்போல்லாம் டேபிள் போட்டுட்டு ஒவ்வொருத்தராக வந்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பந்தி இப்போ தான் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. சாமி கும்பிட்டவங்கெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்ருக்காங்க. வெளியில் சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமே வந்துட்டு உள்ளுக்குள்ளே விநாயகர் முருகருக்கு பூஜை பண்ணிவிட்டு இங்கே வந்து காமாட்சி அம்மனை வந்துட்டு ஒரு ஒருத்தராக வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க, தரிசிச்சிட்ருக்காங்க. சாமிக்கு வந்துட்டு கொண்டு வந்தவங்க ஏதாவது பூஜை பொருட்கள் கொண்டு வந்தவங்கெல்லாம் வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. சித்தி சித்தப்பாவும் கொடுத்துட்ருந்தாங்க. சரி இந்த சைட் பார்த்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. அப்புறமேல் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
கொஞ்சம் லேட்டாகி வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு திருக்கல்யாணம் நடந்த இடத்துல வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் இப்போ வந்துட்டு இப்போ சாமி கும்பிட்டுடலாம், இன்னும் உள்ளுக்குள்ளே கும்பிடல அப்படின்ட்டு விநாயகரை கும்பிட்டதுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே முருகருக்கு பக்கத்துலேயே இருப்பார் இல்லைங்களா. ஆல்ரெடி நம்ம கோவில் பார்த்துருக்குறோம். சிலரெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. வெயில் வந்து ஜாஸ்தியாகவே இருந்துச்சுங்க. இருந்தாலும் மற்ற நாள் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம முருகரையும் சாமி கும்பிட்டுடலாம். சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை மாவு செஞ்சுருந்தேன் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். இன்னும் நான் சாப்பிடலை காலையிலேருந்து. சரி கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மாவு இப்போ கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு, பச்சை மாவு சாப்பிட்டுட்டேன். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. என்னென்ன ஐட்டம்ஸ்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா பொங்கல் வச்சாங்க. கூடவே வந்துட்டு ஒரு இஞ்சி புளி ஊறுகாய் வச்சுட்டு பாயாசம், வடை, பொரியல், அப்பளம், சாப்பாடு, சாம்பார், ரசம், கூடவே வந்துட்டு மோர், இதெல்லாமே இருந்துச்சு. ரொம்பவே திருப்தியான சாப்பாடு தாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா சரி கொஞ்சம் பரிமாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறிட்டு இருந்தேன். அப்படியே கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சது. வந்தவங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும் சாப்பிடாம இருந்தாங்க. அவங்களும் வந்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்பளம், சாப்பாடு, பொங்கல், சாம்பார், பொரியல், கேரட், பீன்ஸ், கோஸ், இந்த மூணு சேர்ந்த பொரியல் தான். மோர் இருந்துச்சு. கூடவே வந்துட்டு இஞ்சி புளி. இஞ்சி புளி வந்து நல்லாவே இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். பருப்பு பாயாசம் வச்சுருந்தாங்க. இப்போ வந்துட்டு நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒருத்தராக சாமி கும்பிட்டுட்டு ஃபுல்லாக வெளியே போயாச்சுங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. சாமி வந்து ஊர்வலம், அதாவது நம்ம உற்சவ சிலை இருக்கு இல்லைங்களா, எப்பயுமே வந்துட்டு நோம்பி அன்னைக்கு ஈவினிங் சப்பரம் வருங்க. இப்போது அப்படியே நம்ம ஆட்டோவில் தான் அந்த டாடா ஏசி இருக்குது, அதில் தான் வந்துட்டு நமக்கு சாமி சிலையை வச்சுட்டு ஊர்வலம் வருவாங்க சப்பரத்துக்கு. சிவன், காமாட்சி அம்மன் ரெண்டு பேரையும் எடுத்து மேலே வச்சாச்சு சாமி ஊர்வலம் வர்றதுக்காக. இப்போ கிட்டத்தட்ட மணி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு மேலேயே இருக்குங்க. அப்போ தான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஊருக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே மெதுவாக வந்து நம்ம காமாட்சி அம்மன் கோவிலேருந்து சப்பர ஊர்வலம் போகிறதுக்காக ரெடி ஆயாச்சு. ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு வரும்போது வந்துட்டு தேங்காய் உடைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு சாமி அன்றைக்கி கும்பிட்டுட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்துட்டு ஈவினிங் எல்லாமே வந்து நைட் ஆகிடுச்சு. நைட் முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு அடுத்த நாள் மஞ்சள் நீர் மஞ்சள் நீருக்கு நான் இல்லைங்க, காலேஜ் போயிட்டேன். அதனால் அந்த வீடியோஸ் எடுக்க முடியல. மஞ்சள் நீர் முடிச்சு அன்றைக்கி ஈவினிங் பார்த்துட்டோம் அப்படின்னா அபிஷேக பூஜை. அபிஷேகம் பூஜைக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டேங்க. விநாயகர் முருகருக்கு அபிஷேகம் பண்ணும்போது வரல, இப்போ தான் காமாட்சி அம்மனுக்கு பண்ணும்போது வந்துட்டேன். அபிஷேக பூஜை நடந்துட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட மணி வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்குங்க. சிக்ஸ் தேர்ட்டி ஆர் செவன் அந்த மாதிரியே ஆயிடுச்சு. எப்பயுமே மஞ்சள் நீர் முடிஞ்ச அன்னைக்கு ஈவினிங் பா ஈவினிங் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா அபிஷேக பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும் எங்கள் கோவிலில். மஞ்சள் நீரெல்லாம் விளையாண்டு முடிச்சதுக்கப்புறமா எல்லாம் ஆற்றுக்கு போய் ஜாலியாக குளிச்சுட்டு வந்திருக்காங்க. குளிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கு வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் ஒரு ஒருத்தராக இப்போ கொண்டு வந்த தீர்த்தமெல்லாம் இருந்துச்சுங்க, அது எல்லாமே வந்துட்டு சாமிக்கு ஊற்றிட்டுருக்காங்க. சித்திரை மாதம் வந்தாலே வந்துட்டு நமக்கு காமாட்சி அம்மன் கோவில் ஞா நோம்பி தாங்க ஞாபகம் வரும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அபிஷேக பூஜை வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அலங்கார பூஜை நடக்குங்க. எல்லோரும் சிலரெல்லாம் வந்துட்டு உட்காந்து சாமி கும்பிட்டுட்ருக்குறாங்க. சாமியோட வேல் விநாயகர் வேல் பார்த்துட்டோம் அப்படின்னா முன்னாடி எப்போவுமே வந்துட்டு இருக்கும். இப்போ அபிஷேக பூஜை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அலங்கார பூஜை ஆயிரும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணியிருக்கோங்க. அதுக்கப்புறம் அலங்கார பூஜை ரெடி ஆயாச்சு. இப்போ நமக்கு அப்படியே விநாயகருக்கு வந்தாச்சு. விநாயகருக்கு வந்து பிரசாதம் எல்லாம் வச்சுட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட்டுருக்கோம். விநாயகர் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு அப்படியே முருகர் கோவிலுக்கு போயிடலாங்க. பிரசாதம் எல்லாம் வச்சு முருகரையும் சாமி கும்பிட்டாச்சு. அடுத்ததாக வந்துட்டு நம்ம எங்கே போவோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. நான் வந்துட்டு நம்ம சிவன் சாமி கும்பிட்றதுக்கு தான் போவோம். இந்த பதினஞ்சு நாளுமே வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லாங்க. கரெக்டாக அமாவாசையிலேருந்து பௌர்ணமி வரைக்கும் இந்த பதினஞ்சு நாளுமே ரொம்ப சிறப்பாகவே நம்ம கோவிலில் பூஜை நடந்துச்சு. இப்போ வந்து இந்த மரத்துக்கு எல்லாமே சூப்பராக வந்து லைட்ஸிங் லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டங்காட்டியும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. சிவன் சாமியும் வந்துட்டு சாமி கும்பிட்டாச்சு. வில்வ மரத்துக்கடியில் இருக்கிற சிவனையும் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இப்போ உள்ளுக்குள்ளே வந்தாச்சுங்க. இப்போ அப்படியே சாமிக்கு அலங்கார பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி சூப்பராக சாமி வந்து மஞ்சள் நீரெல்லாம் விளையாடி முடிச்சதுக்கப்புறமா மஞ்சள் கலர் சாரியில் இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு இப்போ வந்து பிரசாதம் வாங்கிடலாங்க. பிரசாதம் பார்த்துட்டோம் அப்படின்னா அன்றைக்கி அவல் இருந்துச்சு, லெமன் ரைஸ், அபிஷேகம், அபிஷேகத்துக்குள்ளே ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. யாரோ லெமன் ஃப்ரூட்டையும் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான அபிஷேகமாக இன்றைக்கி இருந்துச்சுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.